ரட்சிப்பு என்பது கர்த்தருடைய பிள்ளைகளை பொங்கி பொங்கி வந்துக்கிட்டே இருக்கணும். இந்த சமாரியா ஸ்திரியை பாருங்க, ஆண்டவர் அவள்கிட்ட சொல்லி சொல்லி பார்த்தாரு. கடைசியில் அவங்க அவ வந்து அவ பிடியிலே இருக்கிறா. என்ன பிடியில இருக்கிறா? இந்த கிணற்று எங்களுக்கு தந்தை முப்பதாவை பார்க்க நீர் பெரியவரோ அப்படின்னு ஆண்டவரை பார்த்து பேசினா. சரி, அதெல்லாம் இருக்கட்டும்மா. பத்தொன்பது ஆண்டவர் சொல்லுகிறார், கர்த்தருடைய பிள்ளைகளே, பதினாறாம் வசனத்தை வாசிக்கிறேன். அதாவது யோவான் நான்கு பதினாறு. இயேசு அவளை நோக்கி, நீ போய் உன் புருஷனை இங்கே அழைத்து கொண்டு வா. அடுத்த வசனத்தை பாருங்க. அதற்கு ஸ்திரீ, எனக்கு புருஷன் இல்லை என்றாள். இயேசு அவளை நோக்கி, எனக்கு புருஷன் இல்லை என்று சொன்னது சரிதான், நீ சொன்னது சரிதான். எப்படி எனில் ஐந்து புருஷர்கள் உனக்கு இருந்தார்கள், இப்பொழுது இருக்கிறவன் உனக்கு புருஷன் அல்ல, இதை உள்ளபடி சொன்னாய். நல்லா கவனிங்க, வாழ்க்கை தாறுமாறா இருக்கிறது. வாழ்க்கையில ஒரு ஒழுக்கம் இல்லை, ஒழுக்கம் இல்லை. அப்போ ஒழுக்கம் இல்லாத இந்த ஸ்திரீக்கு தேவை ரட்சிப்பு, மனம் திரும்புதல். சிலர் வந்து அந்த ஊற்று என்ற வார்த்தையை பரிசுத்த ஆவியானவர் என்று சிலர் சொல்லி இருக்கிறத நான் கேட்டிருக்கேன். ஐயா, பாத்திரமே கழுவப்படாம, பாத்திரம் சுத்தமாக்கப்படாம அபிஷேகத்தை கர்த்தர் ஊற்ற மாட்டார். இந்த இடத்துல பாருங்க, ஆண்டவர் அந்த அம்மாவை பார்த்து சொல்லிட்டார், இப்போது இருக்கிற புருஷன் இல்லை, ஏற்கனவே ஐந்து புருஷர்கள் இருந்தார்கள், அசுத்தமான வாழ்க்கை. உடனே தன் வாழ்க்கையை ஒப்பு கொடுத்த போது கர்த்தருடைய பிள்ளைங்க நான்காம் நான்காம் அதிகாரத்தினுடைய இருபத்தெட்டு இருபத்தி ஒன்பது வசனத்தில், அப்பொழுது அந்த ஸ்திரீ தன் குடத்தை வைத்துவிட்டு ஊருக்குள்ளே போய் ஜனங்களை நோக்கி, நான் செய்த எல்லாவற்றையும் ஒரு மனுஷன் எனக்கு சொன்னார், அவரை வந்து பாருங்கள், அவர் கிறிஸ்து தானா. லைஃப்ல ஒரு பெரிய மாற்றம் வந்து, அதுதான் ரட்சிப்பு. அந்த ரட்சிப்பு உள்ள வந்த உடனே குடத்தை வச்சுவிட்டா. அதுலேயும் ஒரு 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 நல்ல அருமையான ஒரு தாட் இருக்கு. என்ன தெரியுமா? இந்த குடத்தை தூக்குனாலே யாக்கோபு, அந்த தண்ணியை குடிக்கும் போதே யாக்கோபு, அந்த பானையை பார்த்தோன்னே, அந்த குடத்தை பார்த்தோன்னே யாக்கோபு யாக்கோபு யாக்கோபுன்னு அந்த பழைய ஏற்பாட்டு பரிசுத்தாவானே அவர் தலையில வச்சுக்கிட்டு இருந்தா. உடனே இப்பொழுது ஆண்டவர் அவருக்குள்ள வந்த உடனே அந்த குடத்தை இறக்கி வச்சுட்டா. வச்சுட்டு ஊருக்குள்ளே ஓடி, வேதம் சொல்லுகிறது, ஊருக்குள்ளே போய் ஜனங்களை நோக்கி நான் செய்த எல்லாவற்றையும் அவர் எனக்கு சொல்றாரு. இதுதான் ரட்சிப்பு. உங்களுக்குள்ளே ரட்சிப்பு இருக்கலாம், நீங்கள் ரட்சிக்கப்பட்டு இருக்கலாம். ஆனா அந்த ரட்சிப்பு எப்பவும் பொங்கி பொங்கி வந்துகிட்டு இருக்கணும். அது வந்து ஒரு அந்த ரொம்ப ஆக்டிவா இருக்கணும், ஆக்டிவா இருக்கணும். நீங்க செல்போன்ல ப்ரீபெய்டு ஒன்று இருக்கு, அப்புறம் அப்புறம் மாதாந்திரம் பணம் கட்டுறது ஒன்று இருக்கு. இந்த ப்ரீபெய்டுன்னு என்ன அர்த்தம்? நீங்க எவ்வளோ காசு அதில் போடுறீங்களோ அவ்வளோதான் வேலை செய்யும். திரும்பி அது ஒரு ஆக்டிவ் பண்ணணும்னா திரும்ப பணத்தை போடணும், அப்போ தான் அந்த செல்ஃபோனு வேலை செய்யும்.
அப்போ ரட்சிப்பின் சந்தோஷத்தை நீங்க காத்துக்கொள்ளணும். எப்படி காத்துக்கொள்றது? அடிக்கடி இந்த ரட்சிப்பை குறித்து பேசணும், பிறருக்கு அறிவிக்கணும். இயேசு அந்த சகோதரியை பார்த்து நீ போய் அறிவி அப்படின்னு ஆண்டவர் சொல்லவே இல்லை. அவர் அறியாமை போய் அறிவிக்கிறா. இன்னைக்கு நான் உங்களை பார்த்து கேட்கிறேன், இன்னைக்கு ரட்சிப்பின் சந்தோஷத்தை பற்றி, ரட்சிப்பின் அனுபவத்தை பற்றி மற்றவங்களுக்கு நீங்க சொல்றீங்களா? யோசித்து பாருங்க. எத்தனை பேர் அதை நம்ம செய்யறோம்? நிறைய பேர் விட்டுட்டோம் நம்ம. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, எப்போதும் உங்களுடைய ரட்சிப்பு ஒரு அது ஆக்டிவாகவே இருக்கணும். கர்த்தருடைய நாமத்தினால உங்களை நான் என்கரேஜ் பண்றேன், சரியா?